ரெடியா இருங்க. புத்தாண்டில் கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே புத்தாண்டு நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில மழை பொழிவும் நெருங்கி வந்து கொண்டிருக்கு. எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும், எந்த அளவு மழை வரப்போகுது, இல்லை அதி கனமழையா, ரெட் அலர்ட்டா, இல்லை புயலா அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக நம்ம சொல்கிறோம். நீங்கள் நண்பர்களே மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கொஞ்சம் சீக்கிரமாக சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். புத்தாண்டு காரணமாக நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் சேல் போயிட்டுருக்கு. புத்தாண்டு வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் நம்ம 70%லேருந்து 90% வரைக்கும் நிறைய ப்ராடக்ட்ஸ் வந்து நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்கிறோம். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் ஸ்டோர் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கன்னா ப்ராடக்ட்டை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு உள்ளே போய் உங்களுக்கு தேவையான பொருட்கள் என்னவோ அதை நீங்கள் வந்து வாங்கி பயன்பெற முடியும். ஏற்கனவே நிறைய பேர் பலரும் நிறைய பொருட்கள் வாங்கியிருக்கீங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து மற்ற பொருட்களை நீங்கள் வாங்கி பயன்பெறுங்க. எல்லாமே உங்களுக்கு புத்தாண்டு சேல் போயிட்டுருக்கு. நீங்கள் மறக்காமல் வாங்கி பர்ச்சேஸ் பண்ணுங்க நண்பர்களே. புத்தாண்டு நெருங்கி வரக்கூடிய இந்த சூழ்நிலையில் கனமழையும் நெருங்கி வந்து கொண்டிருக்கு. நிறைய இடங்கள்ல நமக்கு பரவலாக லேசான மற்றும் மிதமான மழை பொழிவாகவும் எதிர்பார்க்க போகிறோம். அதனால புயல் ஏதாவது வர வாய்ப்பு இருக்குமா ப்ரோ அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. புயலுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக கிடையாது அப்படிங்கிறத நம்ம தெளிவுபடுத்திட்டோம். ஏற்கனவே இதை பத்தி நம்ம நிறைய பேசியிருந்தோம். எந்தெந்த நாட்கள்ல நமக்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம தெளிவுபடுத்தி சொல்லியிருந்தோம். புத்தாண்டு நெருங்கி வரும் நிலையில் கனமழையும் தமிழகத்தில் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதான் மிகப்பெரிய ஒரு உண்மையா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். நிறைய இடங்கள்ல சாரல் மற்றும் மிதமான மழையாக எதிர்பார்க்கலாம். அதனால இந்த லேசான மழை, மிதமான மழை, சாரல் மழை மட்டும் எதிர்பாருங்க. மற்றபடி வந்து மிக கனமழை, அதி கனமழை, அதீத கனமழை, புயல், வெள்ளம் இந்த மாதிரி வந்து இருக்க போறது கிடையாது. இப்போ பனிப்பொழிவு வந்து தமிழ்நாட்டில் ரொம்பவே தீவிரமாகிட்டு இருக்கு. நேற்றைய தினத்துல நம்ம பார்த்தோம்னா, நேற்று வானிலை அறிக்கை கேட்காதவங்க போய் கேளுங்க. அதுல தெளிவா சொல்லியிருந்தோம். ஊட்டி பகுதிகளில் 4.2 டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது வெப்பநிலையானது பதிவாகிட்டு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்துல ரொம்ப குறைவான வெப்பநிலையாக இருந்து பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கு. குறிப்பாக உதகமண்டலம், அதே மாதிரி மேற்கு பகுதிகள், நீலகிரி மாவட்டத்துல அவலாஞ்சி, குந்தா, நிறைய இடங்கள், தொட்டபெட்டா மற்றும் அதன் பகுதிகள் எல்லா இடங்களிலும் நமக்கு அந்த பனிப்பொழிவினுடைய தீவிர மலை பகுதிகளில் ரொம்ப அதிகமான குளிருடைய தாக்கம் இந்த வருஷம் ரொம்பவே அதிகமாக இருக்கு. போன வருஷத்தை விட இந்த வருஷமும் ரொம்ப அதிக பனிப்பொழிவாகவே நம்ம வந்து எதிர்பார்க்கிறோம். இனி வருகிற நாட்களிலும் நீலகிரி உட்பட கொடைக்கானல் போன்ற இடங்கள், தேனி, தென்காசி உட்பட நிறைய இடங்களிலும் நமக்கு பனிப்பொழிவு வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும். வருகிற டிசம்பர் 30 முதல் படிப்படியாக சில மாவட்டங்களில் மழை வாய்ப்பு அதிகரிக்க போகுது. கடலூர், விழுப்புரம், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, புதுச்சேரி, காரைக்கால் சாரல் மழைக்கு வாய்ப்பு இருக்கு. 30, 31 சாரல் மற்றும் மிதமான மழை பகுதியாக வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை, மயிலாடுதுறை பகுதியான மழை பொழிவாக ஒரு சாரல் மற்றும் மிதமான மழை, அவ்வளவுதான். ரொம்ப வந்து ஒரு நாள் முழுவதும் கனமழை கூட கிடையாது. ஒரு 15 நிமிஷத்துலேருந்து ஒரு அரை மணி நேரங்கள் வரைக்குமே இந்த மழை வாய்ப்புகள் எதிர்பார்க்கிறோம்.
ரொம்ப தீவிர மழை கிடையாது. அவ்வப்போது பகுதியாக ஒதுக்கி நமக்கு மழை இருக்கும். சில இடத்துல அதிகாலை நேரத்துல மழை கிடைக்கும். சில இடங்கள்ல மாலை மற்றும் இரவு நேரத்துல மழைக்கான வாய்ப்பு இருக்கும். அதனால ஒரே நேரத்துல எல்லா இடங்களிலும் மழை எதிர்பார்த்துடாதீங்க. காலையில கொஞ்சம் இடங்கள், அதுக்கப்புறம் மாலை இரவுல சில இடங்கள்ல நமக்கு தமிழ்நாட்டுல படிப்படியாக பரவலாக நமக்கு மழை வாய்ப்புகள் டிசம்பர் 30 முதல் நமக்கு வந்து எதிர்பார்க்கிறோம். 30, 31 மற்றும் 1ஆம் தேதி வரைக்கும் இந்த மழை பொழிவானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்கு. வெள்ளப்பெருக்கு அதீத கனமழை இல்லாமல் லேசான மற்றும் சாரல் மழையாக எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா கமெண்ட் செக்ஷன்ல என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ப்ரோ இப்படிதான் ப்ரோ ஒரு முறை வந்து வடகிழக்கு பருவமழை முடிஞ்சிருச்சுன்னு சொன்னாங்க. ஆனா பிப்ரவரி மாதத்துல ஒரு வருஷத்துல எங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கடலூர் புதுச்சேரியில வந்து வரலாறு காணாத மழை வந்துச்சு, எங்களுக்கு ஞாபகம் இருக்கு ப்ரோ அப்படிலாம் வந்து கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி ஏதாவது ஜனவரி பிப்ரவரியில திடீர் மழை ஏதாவது வந்து இல்ல வரலாறு காணாத மழை பொழிவு கொஞ்ச நேரத்துல வந்து பதிவாகிட்டு போகுமா, அந்த மாதிரிலாம் வந்து சில பேர் கேட்டிருந்தீங்க. அந்த மாதிரிக்கான சூழ்நிலை இருந்தால் நிச்சயமா உங்களுக்கு நம்ம அறிவிக்கிறோம். தொடர்ந்து நீங்க ஒவ்வொரு நாளும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. தற்போது நிலவரப்படி ஜனவரி பிப்ரவரி மாதங்கள்ல வரலாறு காணாத மழை பொழிவுக்கான வாய்ப்பு இல்லை. ஒருவேளை தாழ்வு பகுதிகள் தாழ்வு மண்டலங்கள் உருவானாலோ நிச்சயம் உங்களுக்கு அறிவிக்கப்படும். ஆனா நமக்கு தாழ்வு பகுதி உருவாகாமல்லாம் கிடையாது. அந்தமானுக்கு அருகே ஒரு புதிய தாழ்வு பகுதி உருவாகிறது, இலங்கைக்கு அருகே ஒரு தாழ்வு பகுதிகள் உருவாகிறது. ஆனா இது எல்லாமே தமிழ்நாட்டிற்கு ஒரு மழை பொழிவை கொடுக்க போகுதான்னா கண்டிப்பா கிடையாது. ஆகவே இது எல்லாமே கடலிலேயே இது வந்து பதிவாகிவிட்டு அங்கேயே நமக்கு வந்து கரைந்து போகிறது நம்ம பார்க்கிறோம். அதனால தமிழகத்திற்கு பாதிப்புகள் ஏற்படுத்தாத ஒரு தாழ்வு பகுதியாக தான் அடுத்தடுத்து வரும் நாட்கள்ல வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா இலங்கை பகுதி அப்படி இல்லைங்க. இலங்கை பகுதிகள் தொடர்ந்து பாருங்க, இந்த டிசம்பர்லலாம் வந்து நல்ல ஒரு அதிக மழை பொழிவு. தமிழ்நாட்டுல டிசம்பர் முதல் வாரம் மட்டும் நமக்கு மழை கிடைச்சது, அதுக்கப்புறம் பெருசா ஒன்றும் மழையை காணோம். ஆனா இலங்கையில அப்படி இல்லை. இலங்கை பகுதிகளை தொடர்ந்து தினந்தோறும் மழை பொழிவு எங்கேயாவது ஒரு பகுதிகளை பதிவாகிட்டே தான் இருக்கு. நிறைய இடங்கள்ல தொடர்ந்து ஒரு வெள்ளப்பெருக்கு, நிலச்சரிவு, இது போல நிறைய விஷயங்கள் இலங்கை பகுதிகளை தொடர்ந்து இந்த வருஷம் நம்ம பார்த்திருக்கிறோம். ஸோ அடுத்த ஆண்டிலும் நமக்கு பருவமழையானது தொடர்ந்து தீவிரமாகவே இருக்கும். ஏன்னா அடுத்த வருஷம் மே ஜூன் மாதங்கள்ல புயல் வாய்ப்புகள், சூறாவளி வாய்ப்புகள், அதாவது சூப்பர் சைக்ளோன் என்று சொல்லக்கூடிய அதிவேக அதிதீவிர புயல்கள் வரக்கூடிய இந்த மே மாதத்துல மற்றும் ஜூன் மாதத்துல உருவாகிறதுக்கான சாதகமான சூழ்நிலை வங்கக்கடல்ல இருக்கு. அது நிச்சயம் எப்படியும் தமிழ்நாட்டுல தாக்க போறதில்லை. ஒரிசா, மேற்கு வங்கம் இங்கே தான் போக போகுது. அந்த புயல் அந்த மாதிரி உருவாச்சுன்னா அதுக்கு அர்னாப் என்ற பெயரும் வச்சிருவாங்க. ஸோ அதெல்லாம் நமக்கு அடுத்தடுத்த மாதங்கள் வரும்போது நம்ம நிச்சயமா பார்க்குறோம். தற்போதைய நிலவரப்படி நமக்கு லேசான சாரல் மற்றும் மிதமான மழையாக தான் எதிர்பார்க்க முடியும். வெள்ளப்பெருக்கு அதீத கனமழை இல்லாமல் லேசான மற்றும் சாரல் மழையாக மட்டும் எதிர்பாருங்க. குறிப்பாக கடலோரம் மற்றும் டெல்டாவில் மட்டும்தான் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிடுறோம். எங்க ப்ரோ மழை வந்து பதிவாகும் அப்படிலாம் வந்து கேட்டிருந்தீங்க. கடலோரம் மற்றும் டெல்டா மாவட்டத்தில் தான் அதற்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கு.
கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம். தொடர்ந்து நீங்கள் கடலோர பகுதி, டெல்டா பகுதியில் இருக்கிறவங்க நிச்சயமாக நீங்கள் ஒரு மழை வாய்ப்பை வந்து எதிர்பார்க்க முடியும். சாரல் மற்றும் லேசான மழை பொழிவு, மிதமான மழை மட்டும் கடலோர மற்றும் டெல்டாவில் அதிக வாய்ப்பாக எதிர்பாருங்க. தமிழகத்தில் பனிப்பொழிவு அதிகாலை நேரத்தில் தீவிரமாக இருக்கும். அதனால பனிப்பொழிவு எப்படி ப்ரோ இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. தமிழகத்தில் பனிப்பொழிவானது அதிகாலை நேரத்தில் தீவிரமாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. தொடர்ந்து அதிகாலை நேரங்களில் குறிப்பாக நமக்கு 3 மணியிலிருந்து அதிகாலை 3 மணியிலிருந்து காலை 7 மணி வரைக்கும் பனிப்பொழிவு நமக்கு குறைய வாய்ப்பு இருக்காது. சென்னையில் ஆரம்பித்து கன்னியாகுமரி வரைக்கும் பெரும்பாலான இடங்கள் குளிருடைய தாக்கம் இரவு நள்ளிரவுல இருக்கதாங்க செய்யும். அதனால கொஞ்சம் அதாவது ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. உள் மாவட்டங்கள் பற்றி நம்ம சொல்லியே ஆகணும். உள் மாவட்டத்தில் மழை வாய்ப்பு கிடையாது. வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடுல மழை வாய்ப்பு கிடையாது. அதற்கு மாறாக பனிப்பொழிவு ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ எப்படி நம்ம நீலகிரி, கொடைக்கானல்ல எந்த அளவுக்கு ஒரு பனிப்பொழிவு தீவிரமாக இருக்கோ அதே போலவே இந்த கிருஷ்ணகிரி மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதி, திருவண்ணாமலை, சேலம், நாமக்கல்ல பொங்கல் நாட்கள் வரைக்கும் பனிப்பொழிவு குறைய வாய்ப்பு கிடையாது. இன்னும் 2-3 வாரம் வரைக்கும் இந்த பனிப்பொழிவு தீவிரமாக தான் இருக்கும். பிப்ரவரி முதல் வாரத்திலிருந்து வானிலையில சில மாற்றங்கள் ஏற்படும். குறிப்பாக மழை வாய்ப்பு வந்து இந்த பனிப்பொழிவெல்லாம் முடிவுக்கு வர்றதுக்கான வாய்ப்புகள் இந்த ஜனவரி இறுதியில் அதிகமாக இருக்கு. அதனால கண்டிப்பாக நம்ம பார்க்கலாம். இன்னும் ஒரு பொங்கல் நாட்கள் வரைக்கும் இந்த பனிப்பொழிவானது இருக்கும். அதுக்கப்புறம் உங்களுக்கு படிப்படியாக மழை கொஞ்சம் அதிகரித்து அதுக்கப்புறம் வெயிலுடைய தாக்கமானது தீவிரமாக ஆரம்பிக்கும். நண்பர்களை, நீங்க மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கை பெற்றுக்கொள்ளுங்க. நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ராடக்ட் சேல் வந்து போயிட்டு இருக்கு. மறுபடியும் சொல்கிறோம், 70%லேருந்து 90% டிஸ்கவுண்ட், புத்தாண்டு சலுகைகள் ரொம்ப அதிகமாக நம்ம கொடுத்துருக்குறோம். ஏகப்பட்ட பொருளுக்கு இப்போ ஸ்பெஷல் டிஸ்கவுண்ட்ல சேல் போயிட்டு இருக்கு. கொஞ்சம் சீக்கிரமாக போய் வாங்கிக்கோங்க. ஏன்னா ஆஃபர் முடியறதுக்குள்ளே, ஏன்னா நிறைய television, washing machine, water heater, room heater, அப்புறம் அயன் பாக்ஸு, டிஃபன் பாக்ஸு எல்லாமே, லஞ்ச் பேகு, எல்லா பொருட்களுமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு சிறந்த சலுகையில் வந்து நம்ம கொடுத்துருக்குறோம். நம்ம சேனலை ரொம்ப குறைவான விலையோடு நீங்கள் வந்து வாங்கி பயன்பெறலாம். எப்படி ப்ரோ வாங்குறது அப்படின்னா நம்ம சேனலில் ஸ்டோர் லிங்க் இருக்குது. நம்ம சேனல்லே ஸ்டோர்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுக்குள்ளே போனீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான பொருளை நீங்கள் சர்ச் பண்ணி வாங்கிக்கலாம். நிறைய பேர் நிறைய பொருள் வாங்கி நீங்கள் பயன்பெற்றிருக்கீங்க. தொடர்ந்து நீங்கள் அடுத்து வரும் நாட்களிலும் நிறைய பொருட்களை வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். நம்ம சேனல் மூலியமா வாங்குறவங்களுக்கு மட்டுமே சிறந்த சலுகைகள் கொடுக்கப்பட்டு வருது. சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.